வணக்கம் உங்க ஜோதியிடன் பேசுகிறேன் இன்றைய வீடியோவில் மேஷ லக்கணம் அல்லது மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த காலகட்டத்தில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும் அதாவது எந்த காலகட்டத்தில் பணம் அதிகமாக வரும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் இப்ப மேஷங்கிறது பாருங்க காலப்புருஷ தத்துவத்தில் முதல் ராசி இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் மேஷ ராசிக்குள்ள அசுபதி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதம் இந்த ராசிக்குள்ளே வரும் பொதுவாக மேஷராசிக்கார்கள் அப்படின்னாலே அந்த ஸ்பீடு இருக்கும் அந்த கோப குணங்கிறது இருக்கும் அவசரங்கிறது இருக்கும் பஞ்சுவாலிட்டி இருக்கும் எந்த காரியத்தையும் முன்னின்று நடத்துவார்கள் தொட்ட காரியம் வெற்றில முடியும் முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டார்கள் அதே போல குடும்பத்துக்காக நாட்டுக்காக அதிகம் உழைக்கக்கூடியவர்கள் நீதி நேர்மையை பின்பற்றக்கூடியவர்கள் எல்லா காரியங்களும் ரொம்ப பஞ்சுவாட்டியா ரொம்ப சரியா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்கள் பாருங்க மேஷராசிக்காரர்கள் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு மேஷ லக்கணத்துல பிறந்தவர்களுக்கு எந்த காலகட்டத்தில் பணம் வரும் பொதுவாக பணம் வரக்கூடிய ஸ்தானங்கள் அப்படின்னாவே ரெண்டாம் இடம் பதினோராம் இடம்தான் பாருங்க பண வரவை சொல்லக்கூடிய முக்கியமான ஸ்தானங்கள் இப்போ ஜோதிடத்தில் ஸ்தானங்கள் அப்படின்னு சொன்னால் ரெண்டாம் இடம் ஐந்தாம் இடம் எட்டாம் இடம் பதினோராம் இடம் ஆனால் முக்கியமாக ஒருவருக்கு வருவாய் ஒருவருக்கு பணப்புழக்கம் எந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டாம் ஆதி திசை பதினோராம் அதிபதி திசை வரக்கூடிய காலகட்டத்தில் இல்லைன்னா இரண்டாம் அதிபதி புத்தி பதினோராம் அதிபதி புத்தி வரக்கூடிய காலகட்டத்தில் அவர்களுக்கு பணப்புழக்கம் கட்டாயம் அதிகரிக்கும் அது பாருங்க தசா நடக்கணும் இல்லைன்னா புத்தி நடக்கணும் இப்போ ஒருவர் லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க ராசி எந்த ராசியாக இருந்தாலும் சரி மேஷ லக்கணத்துக்கு இரண்டாம் மதிபதியாறு சுக்கரன் அப்போ சுக்கர திசை நடைமுறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பாருங்கள் கட்டாயம் அந்த இருபது வருஷமும் பணப்புழக்கம் இருக்கும் அதே போல் மேஷ லக்கணத்துக்கு மேஷராசிக்கு பதினோராம் மதிபதியாறு லாபாதிபதி சனி பகவான் அப்போ நீங்கள் ஒரு லக்கணத்தில் இருக்கீங்க எந்த ராசியாக இருந்தாலும் பரவாயில்ல உங்களுக்கு சனி திசை நடப்புல இருந்தால் பாருங்கள் உங்களுக்கு பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும் ஆனா என்ன ஒரு விஷயம்னா திசையோ புத்தியோ நடைமுறையில் இருந்தால்தான் அந்த பலன் உறுதியாக உங்களுக்கு நடக்கும் அப்ப வரவை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தானம் அப்படின்னா இரண்டாம் மடம் பதினோராம் இடம் தான் ஐந்தாம் இடம்ங்கிறது அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய ஸ்தானம் எட்டாம் இடம்ங்கிறது எதிர்பாராத வரவை சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்ப மேஷலக்கணம் மேசராசியில பிறந்தவர்களுக்கு இரண்டாம் சுக்கர இரண்டாம் இடத்திலே இருக்கிறான்னு வச்சுங்க பிறப்பு காலத்தில் அந்த திசையோ புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அமோகமான பணப்புழக்கத்தை கொடுக்குங்க அதே போல அந்த மேஷலக்கணம் மேஷராசியில பிறந்தவர்களுக்கு சுக்கரன் எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தையே பார்க்கறாருன்னு வச்சுக்கீங்க அப்ப சுக்கர திசையோ சுக்கர புத்தியோ நடந்தாலும் பாருங்க அமோகமான பணப்புழக்கங்கிறது இருக்கும் அப்ப சுக்கரன் ரெண்டாம் இடத்தை பார்க்கறது இல்லைன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பாருங்க உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் மேஷலக்கணம் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு அந்த திசையோ புத்தியோ பொழுது அதே போல அதே சுக்கரன் பதினோராம் இடத்தில் இருக்குதான் அந்த பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய இரண்டாம் அதிபதி தச இல்லத்திலேயோ சரி அமோகமான பணப்பொழத்தை கொடுக்கும் இல்லைன்னா சுக்கரம் பதினோராம் இடத்தை ஐந்தாம் இடத்துல இருக்கிறார் பிறப்பு காலத்தில் சுக்கரம் ஐந்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்தை பார்க்கிறார் நடைமுறையில் வரும்பொழுது அமோகமான பணப்பொழத்தை கட்டாயம் கொடுத்து விடும் அப்ப ஒன்று ரெண்டாம் இடத்துல இருக்கணும் ரெண்டாம் அதிபதி இல்லைன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்கணும் இல்லைன்னா பதினோராம் இடத்துல இருக்கணும் இல்லைன்னா பதினோராம் இடத்தை பார்க்கணும் இதுமாரி இருந்தா உங்களுக்கு கிரகங்கள் இருந்தா கட்டாயம் அந்த தசா புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கும் அதே போல லாபாதிபதி பாருங்க உங்களுக்கு சனி பகவான் மேஷலக்கணம் அல்லது மேஷராசில பிறந்தவர்களுக்கு லாபாதிபதி சனி பகவான் பிறப்பு காலத்துல லாப சாந்திரே இருக்கிறான்னு வச்சிங்க அந்த திசைய புத்தியும் நடக்குமுறையில வரும்பொழுது பொழுது பாருங்க உங்களுக்கு கட்டாயம் பணப்புழக்கம் அதிகரிக்கும் அதே போல இரண்டாம் இடத்துல இருக்கிறான்னு வச்சுக்கீங்க இப்ப மேஷ லக்கணத்துல நீங்க பிறந்திருக்கீங்க இரண்டாம் இடத்துல சனி இருக்கிறார் இது பாருங்க மிகப்பெரிய தனயோகத்தை கொடுக்கும் அப்ப சனி புத்தியோ சனி திசையோ உங்களுக்கு நடக்குதுன்னு வச்சுக்கீங்க அதாவது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும் கட்டாயம் ஏன்னா லாபத்துக்குடையவன் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய சிறப்புங்க அதுவும் தசா புத்தி நடைமுறை இருக்கும்போது அந்த பழம் உறுதியாக கிடைக்கும் இல்லைன்னா சனி பகவான் பாருங்க எட்டாம் இடத்துல அமர்ந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க இதுவும் பாருங்க உங்களுக்கு பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க இப்போ மேஷ மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் எட்டாம் இடத்துல இருந்து பாருங்க ரெண்டாம் இடத்தை நேரடியாக பார்த்தாலும் பாருங்கள் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் அதே போல் பன்னெண்டாம் இடத்துல சனி அமர்ந்து பாருங்க உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்த்தாலும் சரி மூன்றாம் வாரையால் பார்த்தாலும் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் அதே போல பாருங்கள் ஐந்தாம் இடத்துல அமர்ந்து தனது பத்தாம் பார்வையால் இரண்டாம் இடத்தை பார்த்தாலும் சரி உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்போ சனி பகவான் பாருங்க ரெண்டாம் இடத்தையோ அல்லது பதினோராம் இடத்தையோ பார்க்கக்கூடிய காலம் பாருங்க அதிர்ஷ்ட காலம் அப்போ மேசலத்தனம் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு பதினோராம் அதிபதி சனி பகவான் பதினோராம் இடத்தை பார்த்தாலும் சரி பதினோராம் இடத்துல இருந்தாலும் சரி அல்லது இரண்டாம் இடத்தை பார்த்தாலும் இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் பாருங்க உங்களுக்கு கட்டாயம் பணப்புழக்கம் அதிகரிக்கும் தசாம் புத்தி நடைமுறையில் இருந்தால் அந்த பலன் உறுதியாக நடக்கும் அப்ப சனி பகவான் பாருங்க மேஷ மேஷ ராசிக்காரர்களுக்கு தன யோகத்தை கொடுக்கக்கூடியவர் அவரு பதினோராம் அதிபதி லாபாதிபதி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை பண வரவை கொடுக்கக்கூடிய பாருங்க கிரகம் சனி பகவான் அதே போல மேஷ லக்கணக்காரர்களுக்கு லாபாதிபதி சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து தனது மூன்றாம் பார்வையால் பதினோராம் இடத்தை பார்த்தாலும் அந்த புத்தி காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டாயம் பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்ப முக்கியமாக பாருங்க மேஷ மேஷராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதி சுக்கரனும் பதினோராம் அதிபதி சனி பகவானும் தான் அதிக பண யோகத்தை கொடுக்கக்கூடியவர்கள் இவர்களுடைய சேர்க்கையோ பார்வையோ இருந்தால் பாருங்கள் அபரிதமான பண வளர்ச்சியை பார்க்க முடியும் மேஷ லக்கணம் அல்லது மேஷ ராசியில பிறந்தவங்க முக்கியமா மேஷ லக்கணக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதி சுக்கரனும் பதினோராம் அதிபதி சனி பகவானும் சேர்ந்து இருந்தாலும் பிறப்புகால ஜாதத்துல இல்ல பார்த்து இருந்தாலும் பாருங்க உங்களுக்கு பண வரவுக்கு குறைவே இருக்காது நித்தம் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் அதாவது வாழ்க்கையில பண கஷ்டங்கிறதே இருக்காது அதே போல ஐந்தாம் இடமும் பாருங்க முக்கியமான ஒரு இந்த பணப்புறஸ்தானத்துல ஒரு முக்கியமான இடமும் ஐந்தாம் இடம்தான் ஐந்தாம் அதிபதியும் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் அதாவது இந்த லாட்டரி ஷேர் மார்க்கெட்டு திடீர் அதிர்ஷ்டம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் பாருங்க ஐந்தாம் அதிபதி அவரும் பாருங்க உங்களுக்கு நிறைய பணப்பொழிக்கத்தை கொடுப்பார் அவருடைய தசாபுத்திகள் நடைமுறையில் இருக்கும்போது அதே போல் ஒருவருக்கு எட்டாம் இடம் வலுத்திருந்தாலும் சரி அதுவும் பாருங்க எதிர்பாராத பணவரவை கட்டாயம் கொடுக்கும் அதே போல் ஒருவருக்கு எதிர்பாராத பணவரவை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தானம் பாருங்க எட்டாம் இடம் எட்டாம் இடம் வலுத்தாலும் பாருங்க உங்களுக்கு அந்த பணப்புழக்கங்கிறது கட்டாயம் இருக்கும் அது என்னென்னா உழைக்காமல் வரக்கூடிய பணமாக இருக்கும் எதிர்பாராமல் வரக்கூடிய பணமாக இருக்கும் இந்த எட்டாம் இடம் வலுத்தவர்களுக்கு ஆனா முக்கியமா யாருக்கெல்லாம் இரண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி இரண்டாம் இடத்துலையோ பதினோராம் இடத்திலயோ இல்ல இரண்டாம் இடத்தை பார்த்தோ இல்ல பதினோராம் இடத்தை பார்த்தோ இருந்தால் அந்த தசாபுத்தி காலகட்டத்துல கட்டாயம் பண வரவை பார்க்க முடியும் அதாவது அந்த காலகட்டத்துல நீங்கள் எதிர்பார்த்த பணவரவை கட்டாயம் அடைய முடியும் பணப்புழக்கத்தை சனி பகவான் இந்த இருவரும் தான் உங்களுக்கு அதிகமான பணப்புழக்கத்தை இவர்கள் பிறப்புகால ஜாதகத்துல பலம் பெற்றிருந்தால் போதும் நீ உங்களுக்கு எந்த தசை நடைமுறையில் இருந்தாலும் சரி அந்த தசையோடு பாருங்க இந்த இரண்டாம் அதிபதி சுக்கரனோ இல்ல பதினோராம் அதிபதி சனியோ சேர்ந்திருந்தாலும் உங்களுக்கு பணப்புழக்கம் கட்டாயம் இருக்கும் அப்ப பண வரவுல முக்கியம் பெறக்கூடியவர்கள் பாருங்க இரண்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் தான் இவர்கள் தான் உங்களுக்கு பண வரவை முக்கியமாக கொடுக்கக்கூடியவர்கள் அப்ப மேசலக்னம் மேஷராசிக்காரர்களுக்கு சுக்கரன் சனி வெளுத்தால் உங்களுக்கு பணம் சரளமாக வந்து கொண்டே இருக்கும் ஓகே இந்த வீடியோ கொடுங்க உங்க கருத்துக்களை தோணி கமெண்ட்ஸ்ல பதிவு பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் வர பெல்ஸ் மணி கிளிக்கங்க நன்றி வணக்கம்